இணையத்தை பாதுகாப்பாக பயன்படுத்துவதற்கான குறிப்புகள். உங்கள் அனைத்து கணக்குகளுக்கும் தனித்தனி மற்றும் வலுவான கடவுச்சொற்களை உருவாக்குங்கள். உங்கள் பிறந்த நாள் அல்லது பெயர் போன்ற தனிப்பட்ட தகவல்களை கடவுச்சொற்களில் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். முடிந்தவரை டூ எஃப்ஏ ஐ செயல்படுத்தவும். இது உள்நுழைவு செய்யும்போது உங்கள் கடவுச்சொல்லுடன் கூடுதலாக உங்கள் தொலைபேசி அல்லது மின்னஞ்சலிலிருந்து ஒரு குறியீட்டை தேவைப்படுவதன் மூலம் கூடுதல் பாதுகாப்பு அடுக்கை சேர்க்கிறது. சந்தேகத்திற்குரிய இணைப்புகள் அல்லது மின்னஞ்சல்கள் அல்லது செய்திகளில் உள்ள இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். ஃபிஷிங் மோசடிகள் உங்களை தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தவோ அல்லது மால்வேரை பதிவிறக்கவோ ஏமாற்ற முயற்சிக்கும். நம்பகரமான நிறுவனங்களில் இருந்து வருவது போல் தோன்றினாலும் கேட்டுக்கொள்ளப்படாத மின்னஞ்சல்களில் எச்சரிக்கையாக இருங்கள். நம்பகரமான ஆன்டிவைரஸ் மற்றும் ஆன்டி மால்வேர் மென்பொருளை பயன்படுத்துங்கள். அவற்றை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இந்த திட்டங்கள் உங்கள் சாதனத்தை வைரஸ்கள், ஸ்பைவேர் மற்றும் பிற அச்சுறுத்தல்களில் இருந்து பாதுகாக்க உதவும். ஆன்லைன் வங்கி அல்லது ஷாப்பிங் போன்ற மென்மையான நடவடிக்கைகளுக்கு பொது வைஃபை ஐ பயன்படுத்துவதை தவிர்க்கவும். பொது வைஃபை ஐ பயன்படுத்த வேண்டியிருந்தால் உங்கள் தரவை குறியாக்கம் செய்ய V P N virtual private network ஐ பயன்படுத்தவும். நீங்கள் ஆன்லைனில் படிக்கும் அனைத்தையும் நம்ப வேண்டாம். நம்பகரமான ஆதாரங்களில் இருந்து தகவலை இரண்டு முறை சரிபார்த்து பின்னர் அதை பகிரவும். சமூக ஊடகங்களில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் விஷயங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் முகவரி அல்லது தொலைபேசி எண் போன்ற தனிப்பட்ட தகவல்களை பொதுவில் பதிவிட வேண்டாம். யார் உங்கள் பதிவுகளையும் தகவல்களையும் பார்க்க முடியும் என்பதை கட்டுப்படுத்த உங்கள் தனித்தன்மை அமைப்புகளை சரிசெய்யவும். நம்பகரமான ஆதாரங்களிலிருந்து மட்டுமே மென்பொருள் மற்றும் ஊடகங்களை பதிவிறக்குங்கள். அறியப்படாத வலைதளங்களிலிருந்து கோப்புகளை பதிவிறக்குவதை தவிர்க்கவும், ஏனெனில் அவற்றில் மால்வேர் இருக்கலாம். ஆன்லைனில் சந்தேகத்திற்குரிய எதையும் நீங்கள் சந்தித்தால் அதை உரிய அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவும். இணைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்து புதுப்பித்த நிலையில் இருங்கள். இணையத்தை பாதுகாப்பாகவும் நெறிமுறையாகவும் பயன்படுத்துங்கள்.